ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ மாணிக் பிரபு வாழ்க்கை சரித்திரம், அத்தியாயம் 3. நான் யார் என்று கூறி மண்ணிலே நடந்திடும் லீலைகளை கூறி தான் கொண்ட பிறப்பில் உள்ள தனித்தன்மையை எடுத்துச் சொல்லி தன்னிடம் வந்த மனிதர்களுக்கெல்லாம் உள்ளமே நான் தான் என வான் நிற கண்ணன் சொல்ல வலிய தோல் விஜயன் கேட்டான். பகவத்கீதை. ஸ்ரீ மாணிக் பிரபுவின் பாலகாண்டம். ஸ்ரீ மாணிக்கின் நிலை குறித்து மற்ற உறவினர்களிடமும் கலந்து ஆலோசனை செய்த பின் அவனுடைய பெற்றோர்கள் ஒரு முடிவுக்கு வந்தனர். பையனுக்கு பூணூல் கல்யாணம் செய்துவிட்டால் திருந்தி விடுவான் என. ஸ்ரீ மாணிக்கின் வயது 7 ஆகியது. அப்போது அவனுக்கு உபநயனம் செய்து வைத்தார்கள். உபநயன சடங்குகளில் பையனின் காதுகளில் காயத்ரி மந்திரத்தை ஓதுவார்கள். அதற்கேற்ப உபநயன நிகழ்ச்சியில் பையனின் காதுகளில் காயத்ரி மந்திரத்தை பண்டிதர்கள் ஓதத் துவங்கினார்கள். ஸ்ரீ மாணிக்கோ அவர்கள் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் முன்னரே கடகடவென அனைத்து மந்திரங்களையும் பொங்கி வழியும் நீர் ஊற்று போல கூறத் துவங்கினார். அனைவரும் வாயடைத்து நின்றார்கள். எங்கிருந்து அவர் அத்தனை மந்திரங்களையும் கற்றறிந்து உள்ளார்? காண்பது கனவா அல்லது நனவா? ஒன்றும் புரியாமல் விழித்தவர்களுக்கு அந்த சிறுவனிடம் ஏதோ அபூர்வ சக்தி உள்ளது என்பது மட்டும் தெரிந்தது. ஆனாலும் அவர்கள் அவரிடம் உள்ளது தெய்வ சக்தியே என்பதை புரிந்து கொள்ளவில்லை. உபநயனம் முடிந்ததும் ஸ்ரீ மாணிக்கை மீண்டும் பள்ளிக்கு அனுப்பினார்கள். ஆனால் மீண்டும் சுதந்திர பறவையாக திரிந்து அலைவதையே அவர் விரும்பினார். மெல்லிய பூங்காற்றும் பறந்து விரிந்த ஆகாயமும் சலசலக்கும் நீரோடைகளும் பறவைகளின் இனிய கீதங்களும் மரக்கிளைகள் எழுப்பிய இனிய ஓசைகளுமே அவர் மனதை ஆக்கிரமித்தன. படிப்பை விட அவையே தனது மனதை கவர்ந்ததை உணர்ந்தார். கல்விகளுக்கும் பாடங்களுக்கும் அப்பாற்பட்ட அவதார புருஷர் என்பதினால் 4 சுவற்றுக்குள் அடைந்து கிடந்து படிப்பதை விட ஏகாந்தமாக இருப்பதே பிடித்திருந்தது. பாடசாலை ஒரு சிறைச்சாலை என்றே நினைத்தார். இப்படியெல்லாம் எண்ணியதினால்தான் பள்ளிக்கு செல்வதை குறைத்துக் கொண்டு இயற்கை தந்த பாடங்களை கற்றறிந்தார்.
பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னர் யதுகுல மன்னனுக்கு ஸ்ரீ தத்தாத்திரேயர் தனக்கு இயற்கை தந்திருந்த 24 குருமார்கள் பூமி, தண்ணீர், நெருப்பு, காற்று, சிலந்தி, பிங்களை என்ற வேசி, சந்திரன், சூரியன், ஆகாயம், கடல், நுரை, மலைப்பாம்பு, புறா, மீன், மான், யானை, குழந்தை, தேனி, விட்டில் பூச்சி, தேன் சேகரிப்பவன், சிறு பறவை, அம்பு செய்பவன், பாம்பு, புழு, சிறுமி போன்றவர்களே என கூறிய பின்னர் அவை தமக்கு கொடுத்த பாடத்தையும் விளக்கி கூறினாராம். அப்படி கூறியதின் மூலம் மறைமுகமாக உலகில் தான் படைத்த அனைத்துமே அர்த்தம் இல்லாமல் படைக்கப்பட்டவை அல்ல, அவை அனைத்துமே மாபெரும் தத்துவங்களை கொண்ட ஜீவன்களாக படைக்கப்பட்டு அவற்றின் மூலமே அந்த தத்துவங்களை உலக மக்களுக்கு போதனை செய்வதாக கூறினாராம். இப்படியாக இயற்கை கற்றுக் கொடுத்த பாடங்களை அறிந்து கொண்டு இருந்ததினால்தான் ஸ்ரீ மாணிக் படிப்பில் நாட்டமின்றி இருந்தார். அது வியப்பும் இல்லையே. ஆனால் அதை சுற்றி உள்ளவர்கள் ஏற்க வேண்டுமே. தங்களுடைய மகன் இப்படி மீண்டும் மீண்டும் சுற்றி அலைந்து கொண்டு இருந்தால் விடிமோட்சமே கிடையாதே என எண்ணிய அவரது பெற்றோர்கள் அவரை அவரது தாய்மாமன் வீட்டிற்கு அனுப்பினார்கள். வேறு ஊருக்கு சென்றால் நண்பர்களின் சேர்க்கை மாறும், மகன் மனம் மாறி படிக்க துவங்குவான் என எண்ணினார்கள். ஆனால் அவர்களின் நினைப்பிற்கு மாறாகவே ஸ்ரீமாணிக் இருந்தார். வெட்ட வெளியில் ஆகாயத்தை பார்த்த படுத்தபடியே ஏகாந்தமாக இருப்பார். ஏதோ சிந்தனை, நாள் முழுவதும் சிந்தனை. அவர் கடவுளின் அவதாரம் என்பது யாருக்கு புரிய போகின்றது? தாய்மாமன் எண்ணினார், ஒருவேளை ஒரு வேலையில் அவரை சேர்த்து விட்டால் கவனம் திரும்பலாம். ஆகவே அவர் எவரெவரிடமோ இருந்து சிபாரிசு பெற்று வரி வசூலிக்கும் பிரிவில் ஸ்ரீ மாணிக்கிற்கு வேலை வாங்கி தந்தார். ஆனால் வேலையிலும் ஸ்ரீ மாணிக்கிற்கு நாட்டம் இல்லை. முதல் நாள் அன்றே தான் வசூலித்த வரிப்பணத்தை தன்னிடம் வந்து கஷ்டத்தை கூறிய நண்பர்களுக்கு பிரித்து தந்து விட்டார். வரி வசூலித்த பணத்தை எடுத்து பிறருக்கு தானம் செய்ய யார் அனுமதிப்பார்கள்? ஆகவே அவரை வேலையில் இருந்து விலக்கி விட்டார்கள். மூன்றாம் அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.